நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஒடிசா சந்திப்பூர் கடற்கரையில் டிஆர்டிஓ ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பு வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இதனை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டி விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவத்தினருக்கு வாழ்த்து தெரிவித்தார். போர்க்காலங்களில் எதிரி நாடுகள் ஏவக்கூடிய ஏவுகணைகள், ட்ரோன்கள் உள்ளிட்ட வான்வழி தாக்குதல்களை முறியடிக்க வான் பாதுகாப்பு கவசம் அத்தியாவசியமானதாகும். இந்தியாவுக்கான பிரத்யேக வான் பாதுகாப்பு கவச அமைப்பை உருவாக்கும் நோக்கில் டிஆர்டிஓ கடந்த சில ஆண்டுகளாக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. அதன் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த அமைப்பு தற்போது சோதனை செய்யப்பட்டதில் முழுமையான வெற்றியை பெற்றுள்ளது. இந்த சோதனை மூலம் இந்தியாவின் பல அடுக்குகள் கொண்ட வான் பாதுகாப்பு திறன் உலக அரங்கில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக எதிரி ட்ரோன்கள் மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகளின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் திறன் இதில் வெளிப்படுகிறது. பாதுகாப்புத்துறையின் உட்கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இந்த முயற்சி மிகப்பெரிய முன்னேற்றமாக அமைந்துள்ளது. இதுகுறித்து ராஜ்நாத் சிங் தெரிவிக்கையில், இந்த தனித்துவமான சோதனை நமது பாதுகாப்புத்துறையின் திறனை அதிகரிக்கிறது, எதிர்கால போர் தேவைகளுக்கான நம்பகமான கவசமாக அமையும் என குறிப்பிட்டார். மேலும் விஞ்ஞானிகள், இராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறையினரின் அர்ப்பணிப்பு நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளது என்றும் அவர் வலியுறுத்தினார்.